ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஐப்பசி கார்த்திகை மாதங்களில் மழை பெய்து ஆற்றில் புதுவெள்ளம் பாய்ந்து வரும். கன்னியரெல்லாம் நல்ல கணவனை அடைய வேண்டி பாவை நோன்பிருப்பதற்காக அதிகாலை எழுந்து தத்தமது தோழியரை எழுப்பிக் கொண்டு புதுவெள்ளத்தில் நீராடி பாவை நோன்பிருப்பர். நோன்பிருப்பதற்கான பறை வேண்டி எம்பிரான் கண்ணபிரானை இறைஞ்சி பாடுவதாக அமையப்பெற்ற 30 பாசுரங்களின் தொகுப்பே திருப்பாவை. பாவை நோன்பிற்கான அமைப்பை கண்ணனின் பாமாலையாக வடித்ததே ஆண்டாளின் தனித்திறம். ஆடவரெல்லாம் நாம சங்கீர்த்தனத்தோடு வீதி வலம் வரும் பொழுது சில இல்லங்களில் மட்டும் வாசலில் சாணப்பிள்ளையாரும் பூசணி பூவும் இருப்பதை பார்த்து அவ்வில்லங்களில் மணமாகாத கன்னியர் இருக்கின்றார்கள் என்று தெரிந்து கொண்டு தங்கள் வரனுக்கேற்ற வதுவையாக பேசி முடித்து தை மாதத்தில் திருமணம் செய்து வைப்பர். அதனாலேயே தை பிறந்தால் வழி பிறக்கும் என்கின்றனர். இன்று மார்கழி 22ஆம் நாள். இதோ திருப்பாவையிலிருந்து 22ஆம் பாசுரம்.
அங்கண்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். கிங்கிணி வாய்ச்செய்த தாமரை பூ போல செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ. திங்களும் ஆதித்தனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோரெம்பாவா.
இதன் பொருள், கண்ணா, எங்களை விட உயர்ந்த வீரர்கள் இருக்கிறார்களா என தங்களை பற்றி பெருமையடித்துக் கொண்டவர்களும் இப்பரந்த பூமியை ஆட்சி செய்தவர்களுமான மன்னர்கள் மிகுந்த பணிவுடன் நீ பள்ளி கொண்டிருக்கும் கட்டிலைச் சுற்றிலும் ஏதோ சத்சங்கத்திற்கு வந்த பக்தர்களைப் போல காத்து நிற்கிறார்கள். அவர்களைப் போல நாங்களும் எங்கள் பெண் தன்மையை தொலைத்து உன் குணங்களுக்கு தோற்று போய் நிற்கிறோம். எங்கள் மேல் கிங்கிணி என ஒலிக்கும் சிறுமணியின் வாய் போலவும் தாமரைப்பூ மெதுவாக மலர்வது போலவும் உன் சிவந்த தாமரை கண்களை சிறுகச் சிறுகத் திறந்து பார்க்க மாட்டாயா? சந்திரனும் சூரியனும் சேர்ந்து தோன்றியது போல அழகிய கண்கள் இரண்டினால் எங்களை குளிர நோக்குவாயானால் எங்களுடைய பாவங்கள் எல்லாம் நீங்கிப் போகும். கண்ணனின் குணங்களுக்கு தோற்று அவனை தஞ்சமென்று அடிமையாக வந்தவர்கள் மெல்ல மெல்ல எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று சொல்வதாக கூறும் பாசுரம் இது.
இறைவனின் கடைக்கண் பார்வை பட்டால் போதும், நம் பாவங்களும் அதனால் பெற்ற சாபங்களும் கருகி போகும். ஆனால் இறைவனின் பார்வையை சாமானிய மக்களான நம் மீது திருப்புவது எப்படி? அதைத்தான் வெகு அழகாக ஆண்டாள் நமக்கு திருப்பாவையில் அருளியிருக்கிறாள். திருப்பாவையின் பாசுரங்களை பாடி கிருஷ்ணா, கண்ணா, கோவிந்தா என்று அவன் திருநாமங்களைச் சொன்னாலே போதும், கேசவன் அவன் கடைக்கண் பார்வை நம்மில் பட்டுவிடும் என்பதை உணர்வோமாக. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.